திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து வணங்கி திருஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்தியின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது ஞானசம்பந்த பெருமான் திருநல்லம் என்ற தலத்துக்கு அருளி செய்த பதிகத்தை இப்போது நாம் பார்க்க போறோம். முதலாவதாக அந்த தலத்தின் சிறப்புகளை இப்போது பார்க்கலாம். நல்லம் என்று சொல்லும் பொழுது அது வந்து ஒரு வைகல் மாட கோயிலை வணங்கிட்டு சுவாமி வந்து அங்க வந்தாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஞானசம்பந்த பெருமான் அங்க இருக்கக்கூடிய நீடு மாமணியின் சேவடிகளை வணங்கி இனிய தமிழாகிய கல்லால் நிழல் மேய அப்படிங்கிற பதிகத்தை அருளி செய்தார் அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த தலம் வந்து இன்னை காலகட்டத்துல கோனேரி ராஜபுரம் என்று சொல்லப்படுகிறது. சோழ நாட்டு தென்கரை தலமாக திகழ்கிறது. கண்டராதித்தர் திருவிசைப்பா அருளியவர் இல்லையா, அவருடைய மனைவியார் செம்பியன் மாதேவியோட திருப்பணியை பெற்ற தலம். அதாவது அந்த அம்மா வந்து அந்த தலத்துல திருப்பணி செஞ்சிருக்காங்க. நலமார் மறையோர் வாழ் நல்லம் நகர் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் பாடுனதுக்கு ஏற்றாற் போல அந்தணர்கள் மிகுதியாக இருக்காங்க, வளத்தோடு வாழ்கின்றார்கள் அவர்கள் எல்லாம். கோயிலோட ஊரு, அதாவது கோயில் வந்து ஊரோட தொடக்கத்திலேயே இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து உமா மகேஸ்வரர், பூமீஸ்வரர், பூமிநாதர், அதுக்கப்புறம் இது பௌமேசர் என்ற மாமணி ஈஸ்வரர் என்றெல்லாம் பல நாமங்கள் சொல்லப்படுகிறது. அம்பாளுக்கு வந்து தேக சௌந்தரி, அங்கவள நாயகி, மங்கள நாயகி என்ற திருநாமங்கள், தேக சுந்தரி என்றும் ஒரு திருநாமம். அடுத்து தல விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தா அரச மரம், அதாவது பத்ராசுவத்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். ஞானசம்பந்த பெருமானாலையும் நாவுக்கரசு பெருமானாலையும் பாடல் பெற்ற தலம். மேற்கு நோக்கிய சன்னதி. கோயில் வந்து எதிரில தீர்த்தத்தோட அழகா காட்சி அளிக்குது. தலமரம் அரச மரமும் அங்க இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல அங்கே செல்லும் பொழுது, அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த தலத்துல வழிபட்டால் மிக மிக நன்மை. அதுக்கு கால நேரம்லாம் கிடையாது, எப்பனாலும் வழிபடலாம். இருந்தாலும் அது ஒரு சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அம்பாளுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. அடுத்து வைத்தியநாதர் சன்னதியும் ஒண்ணு இருக்கு. புரூரவ மன்னனோட புட்ட நோயை தீர்த்த பெருமான் இவர் தான் அப்படின்னு பாக்குறோம். இந்த சந்நிதியில ஜபம் பண்ணுனா ஜபம் வந்து பல மடங்காக பயன் தரும் என்று சொல்லப்படுகிறது. அப்புறம் வந்து பிரம்மன் வழிபட்டார், பிரம்மலிங்கமும் அங்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் அகத்திய பெருமானுக்கு அருள் செய்திருக்கிறார், அவர் வழிபட்ட அகத்திய லிங்கமும் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். மூலவர் வந்து சதுர பீடம் உயர்ந்த பானமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, அடுத்தால அம்பாள் சன்னதி வந்து அழகா இருக்கு, நின்ற திருக்கோலத்துல மேற்கு நோக்கி இருக்குன்னு பார்ப்போம். இங்க இருக்கக்கூடிய நடராஜ பெருமான் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பார். ரொம்ப பெரிய மூர்த்தம், பார்க்கவும் ரொம்ப அழகு, ரொம்ப ஒரு புகழ்பெற்ற மூர்த்தி. சரி, அப்புறம் பார்த்து கொண்டே வந்தால் கல்வெட்டுல இறைவனுடைய திருநாமம் வந்து திருநல்லம் உடையார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க வந்து தலபுராணம் வந்து சமஸ்கிருதத்துல இருக்கு. காரண ஆகம முறைப்படி இங்கே பூஜை நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது இந்த அளவிலே தல வரலாற்றை சிந்தித்துக் கொண்டு இப்போது முதல் பாடலை பார்க்கலாம். கல்லால் நிழல் மேய கரைசேர் கண்டா என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுது ஏத்த வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ எய்த நல்லான் நமை ஆழ்வான் நல்லம் நகரானே என்பது பாடல். சரி, இப்போது பாடலின் கருத்தை சிந்திக்கலாம். இப்ப கல்லால் நிழல் மேய அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு தட்சிணாமூர்த்தி பெருமான் ஞாபகத்துக்கு வந்துருவார் இல்லையா? திருவிளையாடல் புராண பாடல் நமக்கு அழகா அந்த பாடல் ஞாபகத்துக்கு வரும். நம்ம மெய்கண்ட தேவநாயனாரும் இந்த கல்லால் நிழல் மேயன்னு ஆரம்பிச்சிருப்பாரு. அதனால இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தியை மனசுல நினைச்சுக்கிடலாம். இமையவர்கள் வந்து கல்லால் மர நிழல்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய கரை பொருந்திய கண்டத்தை உடையவனே அப்படின்ட்டு எல்லா மொழியாலும் தோத்திரம் செய்து ஏத்தினார்கள். அனைத்து மொழிகளிலும், அதாவது அவர்களுக்கு தெரிந்த எல்லா மொழிகளிலும் தொழுது ஏத்த மேரு வில்லால் இல்லையா, மேருமலையை வில்லாக அசுரர் தம் மூன்று அரண்களும் வெந்து விழுமாறு செய்த பெருமான் சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ளுவதும் பொருட்டு நல்லம்ங்கிற நகரத்துல எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறது இந்த பாடல் கருத்து. நல்லான் நம்மை ஆழ்வான், ரெண்டு சொற்களும் அற்புதமான சொற்கள். பெருமான் மிக நல்லவர் நமக்கு தெரியும். அடுத்து நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு நல்லம்ங்கிற தலத்துக்கு அவர் எழுந்தருளி அருள் செய்கின்றார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ உபதேச குருமூர்த்தியாக பெருமான் இருக்கின்றார் அல்லவா அந்த தட்சிணாமூர்த்தி. அதான் அப்படி நீலகண்டா அப்படின்னு தேவர்கள்லாம் அவரை தோத்தரிக்க திரிபுரத்தை எரித்த பெருமான் நம்மை ஆட்கொள்வதற்காக திருநல்லம் என்ற தலத்தில் எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரைசேர் கண்டா இல்லையா, கரை என்றால் நமக்கு தெரியும், அது அந்த விஷம், அந்த நீல நிறத்துல இருக்கும் இல்லையா, அந்த கண்டத்துல அதைத்தான் சொல்லி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கோம். அதனால இது வந்து பிரதோஷ நேரத்துல பாடக்கூடிய பஞ்சபுராணத்துக்கும் நம்ம பாடிக்கிடலாம். சரி, அடுத்து இரண்டாவது பாடல். தக்கன் பெருவேள்வி தன்னில் அமரரை துக்கம் பல செய்து சுடற்பொன் சடை தாழ கொக்கின் இறகோடு குளிர்வெண் பிறை சூடும் நக்கன் நமையாழ்வான் நல்லம் நகராணி என்பது பாடல். இப்ப அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். தக்ஷன் நமக்கு நல்லா தெரியும், சுவாமியை இகழ்ந்து அவன் செஞ்ச ஒரு பெரிய வேள்வி இல்லையா, சிவனிந்தை செய்து கொண்டு அவன் செய்த ஒரு பெரிய வேள்வி, அதுல போய் கலந்து கொண்ட இல்லையா அமரர்களை, அதான் தேவர்களை அந்த வேள்வி களத்திலேயே பல வகையான துக்கங்களை அடைய செய்தவர் இல்லையா, துக்கம் பல செய்து அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. அதனால அடுத்து ஒளி வீசக்கூடிய பொன் போன்ற சடைகள் தாழ்ந்து தொங்க பெருமான் விரும்பி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மலர் வந்து கொக்கிறகுங்கிறது. வெண்மை நிறத்துல 5 இதழோட இருக்கும், கொக்கோட இறகு மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. அதனால கொக்கின் இறகோடு குளிர்ந்த வெண்மையான பிறையை சூடி இருக்கக்கூடிய பெருமான் நக்கன் என்று சொன்னதால் சுவாமி திகம்பரனாகவும் இருப்பார் அல்லவா, அது சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெருமான் நம்மை ஆளும் பொருட்டு நல்லம்ங்கிற நகர்ல எழுந்தருளி அருள் பாலிக்கிறார் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அப்ப தக்க யாகத்துல தேவர்களை துக்கப்படச் செய்த பெருமான் இவர் என்று இதிலே நமக்கு அவரை பற்றி சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கிறார். யார் கூட சேரணும்னு இருக்கு இல்லையா, தவறானவர்கள் கூட நம்ம நட்பு வைக்கக்கூடாது. உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாயின்னு இதுக்குதான் மணிவாசக பெருமான் கேட்கிறார். சரி, இனி மூன்றாம் பாடல். அந்தி மதியோடும் அரவச் சடைதாழ முந்தி அனல் ஏந்தி முதுகாட்டெரியாடி சிந்தித்து எழவல்லார் தீரா வினை தீர்க்கும் நந்தி நமையாழ்வான் நல்லம் நகரானே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அந்தினா நமக்கு தெரியும் மாலை நேரம். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லின்னு நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமியும் பாடியிருப்பாங்க இல்லையா, அதே நம்ம ஞாபகத்துல வைத்துக் கொள்ளலாம். சரி, இப்போ இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மாலை காலத்துல தோன்றக்கூடிய பிறைமதியோடு அரவம்னா பாம்பு, பாம்பையும் அணிந்து அந்த ஜடைமுடி தாழ்ந்து தொங்குதான், ஜடை தாழ, அதாவது முந்தி அனல் ஏந்தினா முற்பட்ட ஊழி காலத்துல கையில அனல் ஏந்தி பழமையான அந்த முதுகாடுன்னு சொன்னா பழமையான சுடுகாடு, அதுல எரியில் நின்றாடி இல்லையா, எரியாடின்னு சொல்லியாச்சு, ஆடி தன்னை சிந்தித்து எழ வல்லவர்கள் இல்ல, எந்த ஒரு செயலை நம்ம துவங்கினாலும் அடியார்களாக இருக்கப்பட்டவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த குருநாதரா நமக்கு இதுல எடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம எந்த விஷயத்த செஞ்சாலும் அவரை சிந்திக்காம எந்த செயலையும் செய்யக்கூடாது. அப்போ தன்னை சிந்தித்து எச்செயலையும் தொடங்கக்கூடிய அன்பர்களோட தீரா வினைகள் எல்லாவற்றையும் தீர்த்தருளக்கூடிய நந்தி. நந்திங்கிறது சுவாமியுடைய திருநாமம் தான். நந்தி நாமம் நமச்சிவாயவேன் பாடியிருப்பார் இல்லையா? அதனால அந்த நந்தி ஆகிய சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு நல்லங்கிற நகரத்துல எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அப்போ இந்த பாடல்ல யாரோட வினை தீரும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி எழுப்பணும்னா, பெருமானை சிந்தித்து, அதாவது தியானிப்பவர்களுடைய தீரா வினையை அவர் நீக்குவார் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, முந்தினா ஊழி தொடக்கத்தை ஞாபகம் வச்சுக்கிடணும். தீரா வினை அப்படின்னா சிவபெருமானோட திருவருளால் அன்றி வேற எதாலையும் தீராத நோய்கள், அந்த வினைகள். அதனால அதை அழகா எடுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இனி நான்காம் பாடல். குளிரும் மதிசூடி கொன்றை சடைதாள மிளிரும் அறவோடு வெண்ணூல் திகழ் மார்பில் தளிரும் திருமேனி தையல் பாகமாய் நளிரும் வயல் சூழ்ந்த நல்ல நகரானே என்பது பாடல். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். குளிர்ந்த பிறையை, அதாவது அந்த மதியை சூடி பிறை சூடி பெருமானாக, கொன்றை வேந்தனாக கொன்றை மாலைகளை அணிந்துள்ள ஜடைகள் எல்லாம் தாழ்ந்து தொங்க, மிளிரும் அப்படின்னா அப்படி நல்ல திகழக்கூடிய அந்த மேல சுவாமி மேல விளக்கக்கூடிய பாம்பு, அந்த பாம்போடு பூணூல் திகழக்கூடிய மார்பினராக தளிர் போன்ற திருமேனியை உடைய உமையம்மை, மாந்தளிர் போன்ற திருமேனியை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக கொண்ட சிவபெருமான் நல்ல குளிர்ச்சியான வயல்கள், அளிரும்னு கொடுத்துட்டுலே குளிர்ச்சியான வயல்கள் சூழ்ந்த நல்லம் என்ற நகரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப சுவாமி உமையொரு பாகம், தையல் பாகம்னு சொல்லியாச்சு இல்லையா, உமையொரு பாகனாக நமக்கு அனுக்கிரகம் செய்கிறார் என்பதை சொல்லியிருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். மணியார் திகழ் கண்டம் உடையான் மலர் மல்கு பிணிவார் சடையெந்தை பெருமான் கழல் பேணி துணிவார் மலர் கொண்டு தொண்டர் தொழுதேத்த நனியான் நமை ஆழ்வான் நல்ல நகரானே என்பது பாடல். இதுலயே மணியார் திகழ் கண்டம் தான் ஆரம்பிக்க பெருமானுடைய நீலகண்டத்தை. அதனால இதையும் நம்ம பிரதோஷத்துல படிக்கணும்னு குறிச்சு வச்சுக்கிடலாம்.
இப்ப அந்த கருத்து என்னன்னு பார்க்கலாம். நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர், நல்ல மலர்கள் நிறைந்த வளைத்து கட்டப்பட்ட இல்லையா, பிணி வார் சடைன்னு சொல்லியாச்சு. நல்ல வளைத்து நல்ல கட்டப்பட்ட நீண்ட ஜடை. அந்த என்ன சமயத்துல விரி சடையா இருக்கும், குறி சடையா இருக்கும். இதுல வந்து கட்டப்பட்ட சடையாக இருக்கிறது. அந்த ஜடையோட இருக்கக்கூடிய எனக்கு தந்தையாக, அதான் எந்தை அப்படின்னு சொல்லி சரி, எனக்கு தந்தையானவனும் எனக்கு பெருமானாகவும் தலைவனாகவும் இருக்கக்கூடிய சிவபெருமான் கழல் பேணி துணிவார் இல்லையா. தொண்டர்கள் வந்து மன துணிவோடு, துணிவார்ங்கிறது துணிவை குறிக்குது, துணிவோடு மலர் கொண்டு இல்லையா, தன் திருவடிகளை யாரெல்லாம் விரும்பி தொழுகின்றார்களோ, தொழுது ஏத்தணும், ஏத்தணுங்கிறது பாடுறது. அதனால அப்படி யார் பாடுகின்றார்களோ அவர்கள் அந்த ஏத்தவும் நம்மை ஆட்கொண்டு அருள நன்னிய நிலையினனாக நல்லம் நகரில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப மலர் கொண்டு கழல் பேணி துணிவார் தொண்டர்கள் இல்லையா, தொழுது ஏத்த அவர்களுக்கு அண்மையில் இருப்பவன் இவர் என்று நமக்கு அழகாக எடுத்து சொல்லப்படும். அப்ப யாருக்கு அணியான் யாருக்கு சேயான் அப்படின்னு பார்த்தா அவரை நம்ம அதாவது ஒரு உரைப்பு, மன துணிவுங்கிறது என்னன்னா உரைப்போட எனக்கு இவர் தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு உரைப்போட மலர்களை கொண்டு இவருடைய திருவடிகள், கழல்ங்கிறது திருவடியை குறிக்கும், திருவடிகளை வழிபடுபவர்களுக்கு இல்லையா அவர் வந்து ரொம்ப அணுக்கமாக இருப்பார் பெருமான் அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்கார். நனியான் நன்னிய நிலையினனாக நமக்கு ரொம்ப அணுக்கமாக பெருமான் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டு. சரி, இனி ஆறாவது பாடல். வாசம் மலர் மல்கு மலையான் மகளோடும் பூசும் சுடுநீரு புனைந்தான் விரிகொன்றை ஈசன் என உள்கி எழுவார் வினைகட்கு நாசன் நமையாழ்வான் நல்ல நகரானே இல்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதுல என்ன சொல்லியிருக்கு? வாசம் அப்படின்னா நல்ல நறுமணம், நறுமணம் கமழ்கின்ற மலர்களை சூடிய மலையரையன் மகளாகிய பார்வதி தேவி, அதாவது பார்வதி தேவியாருடைய ஜடையில அழகா மணம் வீசக்கூடிய மலர்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி, அப்புறம் அந்த தேவியோடு பூசத்தக்க சுட்டரித்த திருநீர் அணிந்தவர் பெருமான் இல்லையா. கங்காளன் பூசும் கவச திருநீருன்னே நமக்கு தெரியும். அப்படி அழகா திருநீரும் அணிந்து இதழ் விரிந்த கொன்றை மாலையை புனைந்தவராக. அடுத்துதான் முக்கியமான கருத்து வருது. ஈசன் என தன்னை நினைந்து ஏத்துபவர்களின் வினைகளை பொடி செய்பவர் இல்லையா. வினைகளுக்கு நாசன், வினை நாசன்.
அப்படின்னு அழகா அதுல எடுத்து சொல்லி அவர் எங்கே இருக்கிறார் என்றால் நல்லம் என்ற நகரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப உமாதேவியோடு வீட்டிருக்கின்றார், நீரணிந்திருக்கிறார், திருநீரை அடுத்து நல்ல கொன்றை மாலையை சூடியிருக்கிறார். அந்த இதையெல்லாம் மனதில் அப்படியே தியானமா கொண்டு வந்து அந்த அந்த ஈசன் அப்படின்னு நம்ம தியானித்தோம் என்றால் நம்முடைய வினைகளை பெருமான் நாசம் செய்வார். இப்ப யார் வினையை நாசம் செய்வார் அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு இதுதான் பதில். உமாதேவியோடு நீரணிந்து கொன்றை சூடிய ஈசன் அப்படின்னு யார் தியானிக்கின்றார்களோ அவர்களுடைய வினையை அவர் நாசம் செய்வார், அதாவது அவர்களுடைய வினையை அவர் அழிப்பார் என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி ஏழாம் பாடல். அங்கோல் வளை மங்கை காண அனல் ஏந்தி பொங்கார் நறுங்கொன்றை சூடி குழகாக வெங்காடு இடமாக வெந்தி விளையாடும் நம்கோ நமை ஆழ்வான் நல்லம் நகராணி என்பது பாடல். அழகா அங்கோல் வளை அப்படின்னு சொல்லியாச்சு. அழகான திரண்ட வளையல்களை அணிந்த உமையம்மை காண கையில அனல் ஏந்தி, அப்புறம் கொங்குன்னா மனம் நிறைந்த தேனை குறிக்கிறது. அதனால கொங்கார் நறுங்கொன்றைன்னா தேன் நிறைந்த மனமுள்ள கொன்றை மலர் மாலையை சூடி குழகாக அப்படின்னு வருது இல்லையா, அப்படின்னா இளமையாகன்னு அர்த்தம். நல்ல அழகான இளமை கோலத்துல வெங்காடுன்னா சுடுகாட்டை குறிக்கிறது. அந்த சுடுகாட்டை அரங்காக கொண்டு எரியாடக்கூடிய நம் தலைவனாகிய சிவபெருமான் இல்லையா, நம் கோன் சொல்லியாச்சு, கோன்னா தலைவன், நம் கோன் சொன்னதுனால நம்முடைய தலைவன் அந்த சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டு நல்லம்ங்கிற நகரத்துல எழுந்தருளி இருக்கிறார். அப்போ நாமரூபம் இல்லாம சொரூப நிலையில இருக்கக்கூடிய பெருமான் எதற்காக இப்படி தலங்கள் தோறும் நமக்காக நாமம் தாங்கி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் என்றால் நம்மை உய்விக்க வேண்டும் என்பதற்காகத்தான், நம்மை ஆட்கொள்ளும் பொருட்டுத்தான் என்பதை அழகாக இந்த பதிகத்திலே சொல்லிக் கொண்டே செல்கிறார். சரி, இனி எட்டாவது பாடல். பெண்ணார் திருமேனி பெருமான் பிறைமல்கு கண்ணார் முதலினான் கையிலை கருத்தினால் எண்ணாது எடுத்தானை இறையே விரல் ஊன்றி நன்னார் புறம் எய்தான் நல்ல நகரானே என்பது பாடல் இல்லையா? என்ன சொல்லியிருக்கு? பெண்ணார் திருமேனி பெருமான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு புரிஞ்சிரும். உமையொரு பாகன், மங்கை பங்கன், மாதோர் கூரன் இல்லையா, எப்படினாலும் சொல்லிக்கலாம். சரி, அப்படிப்பட்ட பெருமான் என்ன செய்யறாரு? பிறை மல்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால பிறைமதியை சூடி, அடுத்து கண்ணார் நுதலினான் அப்படின்னு சொல்லும் போது நுதல்னா நெற்றி, நெற்றியில் கண்ணை உடையவர் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இறைவனுடைய வரம்பில்லாத ஆற்றலை மனதில் நினைக்காமல் தன்னுடைய ஆணவத்தினால் கைலை மலையை எடுக்க முற்பட்ட ராவணனை என்ன செய்யறாராம்? கையிலை கருத்தினால் எண்ணாது எடுத்தானை. அதான் அந்த ராவணனை இறையே அப்படின்னா சிறிது. ஏன்னா சுவாமி வந்து எப்பவுமே முற்றிலும் யாரையும் அழிக்கணும்னு நினைக்க மாட்டாரு. மரக்கருணை தண்டனை கொடுத்து திருத்தத்தான் பாக்குறாரு. அதனால விரல் ஊன்றி அடர்த்தவர் அவரு. நன்னார் அப்படிங்கிறது யாருன்னா சுவாமியை நன்னாதவர்கள் பகைவர்கள் தான், அந்த திரிபுராதிகள் தான். அந்த முப்புறங்களையும் எய்த்து, அதாவது அதை அழித்தவர் அந்த சிவபெருமான். எய்தான் அப்படின்னு கொடுத்திருக்கு. சிவபெருமான் நம்மை ஆட்கொண்டு அருள வேண்டும் என்பதற்காக நல்லம் என்ற நகரில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்றார். அப்ப ராவணனை விரலால் ஊன்றி அடர்த்தவர், திரிபுரத்தை எரித்தவர் இவர் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். எண்ணாது இல்லையா எடுத்தானேன்னு சொல்ற, பின்னால என்ன நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்காம சுவாமி இருக்கிற கையில போய் நம்ம சேட்டை பண்ணலாமாங்க உணர்வு இல்லாம ஆணவத்தின் மிகுதி, யான் எனதுங்கிற செருக்கோட அந்த தப்ப அவன் செஞ்சான் இல்லையா, அதைத்தான் பின்னால என்ன வரும்னு தெரியாம இப்படி எடுத்துட்டான் அப்படின்னு சொல்றதுதான். பின்வருகிற தீங்கை முன் ஆராயாமல் அப்படிங்கிறது தான் அந்த எண்ணாது எடுத்தான் என்று சொல்லுகிறார். இறையேன்னா நமக்கு தெரியும் சிறிதேன்னு அர்த்தம். நன்னாருங்கிறது பகைவர்களாகிய திரிபுராதிகள். அவரை சுவாமியை வணங்காதவர்கள்னா அந்த மாதிரிதான் தண்டிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். நாகத்து அணையானும் நளிர்மா மலரானும் போகத்து இயல்பினால் பொலிய அழகாகும் ஆகத்து அவளோடும் அமர்ந்தங்கு அழகாரும் நாகம் அரையார்தான் நல்லம் நகரானி இல்லையா என்று அழகாக அந்த பாடல் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்ப்போம். நாகத்து அணையான்னா யாரு? திருமால். ஏன்னா அந்த அததான் வந்து ஒரு தனக்கு அணையாக, அதாவது ஒரு ஆசனமாக வைத்து அதுலதான் அவர் படுத்திருப்பாரு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். அப்போ இந்த சொல் வந்து திருமாலை குறிக்குது. அணை இருந்தும் அணையிலேயே அருகிலேயே அலைமகளும் இருக்கு. அதாவது நாகம் இருக்கு, அதுக்கு மேல திருமால் இருக்காரு, பக்கத்திலேயே திருமகளும் இருக்கா. ஆனா இருந்தாலும் அவருக்கு போகம் வேண்டும் என்றால் இறைவன் போகியாய் இருந்தால் அல்லது பயன் கிடையாது. சுவாமி தான் எல்லாருக்கும் போகியா இருந்து போகத்தை தருவாரு, யோகியா இருந்து யோகத்தை தருவாரு. அதனால திருமாலுக்கும் அவர்தான் போகியாக இருந்து போகத்தை தருகிறார் அப்படின்னு காட்டுறதுக்குத்தான் இதுல அழகாக நாகத்து அணையானும் நளிர்மா மலரானும். அந்த நளிர்மா மலரான் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு பார்த்தா பிரம்மனை குறிக்குது.
அதாவது குளிர்ச்சியான தாமரை மலர் மேல் எழுந்து அருளி இருக்கக்கூடிய நான்முகன், அவன் கூடவே இருக்கக்கூடிய கலைமகள். ஆனா அவருக்கும் பிரம்மனுக்கும் கலைமகளுக்கும் போகம் பொருந்தி அவங்க வாழணும்னாலும் அவங்களுக்கும் யாருதான் அனுக்கிரகம் செய்யணும்? சுவாமி தான் போகியாக இருந்து அருள் செய்ய வேண்டும். இல்லைன்னா பயன் கிடையாதுங்கிற காட்டுறதுக்குத்தான் இவங்க ரெண்டு பேரையும் எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, ஆக அப்படி சொல்லி அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்லுகிறார்? அப்படி அவங்களுக்கு போகியா இருந்து அருள் செய்த அழகு பொருந்திய பாம்பை என்ன செஞ்சிருக்காராம்? இடையில அரை நாணாக கட்டி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான் நம்மை ஆளும் பொருட்டு, அதான் அவர் வந்து ஆகத்தவளோடு அமர்ந்தங்கு அழகாருன்னு சொல்லியாச்சு. அம்பாளோட சேர்ந்து சுவாமி அனுக்கிரகம் செய்கிறார். நமக்கும் அவர்தான், தேவர்களுக்கும் அவர்தான். சரி, ஏன் இன்னும் அசுரர்களுக்கும் அவர்தான், நரகலோகத்துல இருக்கவங்களுக்கும் அவர்தான், எல்லாருக்கும் அவர்தான் அனுக்கிரகம். அவரை தவிர வேற யாராலும் அனுக்கிரகம் பண்ண முடியாது. சரி, எந்த ரூபத்திலே அனுக்கிரகம் பண்ணணும், எந்த இடத்துல இருந்தாலும் அனுக்கிரகம் பண்ணணுங்கிறது பெருமானுடைய திருவுள்ளம். சரி, இனி அதனால அதை சொல்லி முடிக்கிறார் இந்த பாடல்ல. சரி, அடுத்தாற் போல 10வது பாடல். குறியில் சமனோடு குண்டர் வன்தேரர் அறிவில் உரை கேட்டு அங்கு அவமே கழியாதே பொறிகொள் அறவார்த்தான் பொல்லா வினை தீர்க்கும் நரைகொள் பொழில் சூழ்ந்த நல்லம் நகரானே என்பது பாடல். என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். குறியில் சமன், குறிக்கோளே இல்லாத சமணர்கள். அடுத்து குண்டர் வன்தேரர் இல்லையா, அவங்களதான் சொல்றாரு. குண்டர்னா அறிவில்லாதவங்கன்னு அர்த்தம், தேரர்னா பௌத்தர்கள்னு அர்த்தம். அப்ப குறிக்கோள் இல்லாத சமணர்கள், அறிவற்ற பௌத்தர்கள், அவங்கள சொல்றாரு. அவங்க ரெண்டு பேருமே, அதாவது குறிக்கோள் இல்லாத சமணர்களும் பௌத்தர்களும் அறிவற்ற சொற்களை எல்லோருக்கும் சொல்லுகிறார்கள். அதை கேட்டு அவமே கழியாதே சொல்றாரு. நாட்களை எல்லாம் பயனற்ற நாட்களாக கழிக்காதீர்கள். இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு பாடல் இது. கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்று அழகாக சொல்லி இருப்பார் நம்முடைய மணிவாசக பெருமான். வீணா கழிக்க கூடாதுங்கிற ஒண்ணும், யார் யாரோ சொல்றதெல்லாம் புதுசு புதுசா உள்ளதெல்லாம் கேட்காதீங்க, நமக்கு சைவ பாரம்பரியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை கேட்டாலே போதும் அப்படிங்கிற விஷயத்த ஆணித்தரமா எடுத்து சொல்லியிருக்காரு. சரியாக அந்த அதையெல்லாம் கேட்டு பயனற்றதாக உங்க நாட்களை போக்காதீர்கள். அடுத்து என்ன சொல்லிட்டாரு? புள்ளிகளோடு கூடிய பாம்பு இல்லையா, பொறினா பாம்போட படப்பொறி.
அத சொல்லி அந்த பாம்பை இடையில் கட்டிய பரமன் நம் பொல்லா வினைகளை தீர்க்கும் நிலையில் இல்லையா? இப்ப நம்ம வினையை தீர்க்கிறதுக்கு அவர் தான், அவரை தவிர அவர் வினையிலே, அதனால அவருக்கு வினையால உள்ள துன்பம் கிடையாது. வினையால் துன்பப்படக்கூடிய நம்மளோட வினையை அவர் தான் நீக்கிறாரு அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லி அந்த பெருமான் தேன் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த நல்லம்ங்கிற நகர்ல எழுந்தருளி இருக்கிறார். நரைகொள் பொழில்னு சொல்லியாச்சு. நரைனா தேன், தேன் நிறைந்த பொழில்கள், அந்த அளவுக்கு மலர்கள்ல தேன் இருந்திருக்கு அப்படிங்கிற இயற்கை வளத்தையும் அந்த இடத்துல எடுத்து காட்டி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். சரி, இனி நிறைவு பாடல். நலமார் மறையோர் வாழ் நல்லம் நகர்மேய கொலைசேர் மழுவானை கொச்சை அமர்ந்து ஓங்கு தலமார் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன கலைகள் இவை வல்லார் கவலை கழிவாரே என்று சொல்லுகிறார். சரி, என்னதான் சொல்லுகிறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நலமார் மறையோர் இல்லையா, நன்மைகள் நிறைந்த வேதங்களை ஓதக்கூடிய அந்தணர்கள் வாழக்கூடிய நல்லம் நகர், அதுல எழுந்தருளி இருக்கக்கூடிய கொல்லும் தொழிலை உடைய அந்த மழுவை கையில் ஏந்திய சிவபெருமானை கொச்சைவயம்ங்கிற தலத்தை சேர்ந்த அதில் வாழக்கூடிய தமிழ்ஞான சம்பந்தன் போற்றி பாடிய கலைகள்னு சொல்லிட்டார் இல்லையா? கலை நலம் வாய்ந்த இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓத வல்லார்களோ அவர்கள் கவலைகள் நீங்க பெறுவார்கள் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப நல்ல நகரானை ஞான சம்பந்தன் சொன்ன கலைகளாகிய இவைகளை வல்லவர்கள் கவலை கழிவார் என்று அழகாக அதை எடுத்து சொல்லி இருக்கிறார். கொச்சை என்றால் சீகாழியின் 12 பேர்கள்ல ஒண்ணுன்னு நமக்கு தெரியும். அப்ப இந்த பதிகத்தை கலைகள் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சிறப்பித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் சிந்தித்து கொண்டு, அப்ப நம்ம அவர் சொன்ன வகையில குருநாதராக அவர் சொன்னதை கேட்டு பின்பற்றி வாழ்ந்தால் நமக்கு கவலையே கிடையாது அப்படிங்கிறத மனதில் எடுத்துக்கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று வாழ்த்தி இப்போது இதுகாரும் இந்த சிந்தனைக்கு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து நமது Shaivam.org அன்பர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.